அனைவருக்கும் வணக்கம். பழனி முருகனின் அருளால் ரிஷபராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் எந்த மாதிரியான ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு பழனி முருகன் பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ரிஷபராசியில் பிறந்தவர்கள் அமைதியானவர்கள், அரவணைப்பவர்கள். ஆனால் ரிஷபராசிக்காரர்கள் அவர்கள் மீது யாராவது விரும்பாதவர்களாக, கவனிக்காதவர்களாக இருந்தால் அதை வெறுப்பாங்க. ஆனால் மிக முக்கியமாக ரிஷபராசிக்காரர்கள் சுதந்திரமானவர்களாக இருக்கக்கூடியவர்களாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் எந்த மாதிரியான ஒரு நன்மைகள் ஏற்படும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ராசி அதிபதி அந்தஸ்தையும் கௌரவத்தையும் உயர்த்தக்கூடியவராக இருக்கார். நெருப்பு, மருத்துவம், தொழில்துறையில் த உங்களுக்கு இருந்த தடை நீங்கக்கூடியதாகும். வியாபார முன்னேற்றம் பெறக்கூடியதாகும். உத்தியோகர்கள் பணியிடல் சிக்கல்களில் விலகி ஆதாயம் பெறுவாங்க. ரியல் எஸ்டேட் தொழில் விருத்தி பெறக்கூடியதாகும். ஷேர் மார்க்கெட்டில் அரசு துறை, இரும்பு, கட்டிட பொருள் தயாரிப்பு நிறுவன பங்குகளில் லாபம் தரக்கூடிய வகையில் இருக்குது. மாணவர்கள் உயர் மதிப்பெண் பெற தேவையான ஆலோசனை பெறுவாங்க. இரும்பல், காய்ச்சல், கை கால் வலி, மூட்டு வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இரவு அதிக நேரம் கண் விழிப்பதை தவிர்க்க வேண்டும். கோவில் வாசலில் உள்ள வறியவர்களுக்கு பொருள் உதவி, அன்னதானம் அளிப்பது உங்களுக்கு நன்மை தரும் அப்படின்னே சொல்லலாம். இந்த காலகட்டம் உங்களுக்கு மிதமான பலன்கள் கிடைக்கக்கூடியதாகும். சில இடங்களில் வேலை உங்களுக்கு போராட்டமாக இருக்கும். சில இடங்களில் சவால்கள் நிறைந்ததாக இருக்கும். உத்தியோக ரீதியாக பதவி உயர்வு வரலாம். ஆனால் எதிர்பார்த்த ஒரு காரியம் உங்களுக்கு தாமதமாகும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் சராசரியாக இருக்குது. புதிய முயற்சிகளில் நீங்கள் கவனமாக ஈடுபடலாம். குடும்பத்தில் இருந்த மன கஷ்டங்கள் நீங்கி சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய வகையில் இருக்குது. பிள்ளைகளால் உங்களுக்கு பிரச்சனைகள் அதிகரிக்கலாம். இந்த காலகட்டத்தில் எதிர்பாராத வேலை மாற்றம் ஏற்படுவதற்கு வாய்ப்பு உள்ளது. உயர் அதிகாரிகளுடன் நீங்கள் பொறுப்பாக நடந்து கொள்ள வேண்டும். உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்த வேண்டும். வியாபாரத்தை பொறுத்தவரை தொழிலில் ஏற்ற இறக்கமான நிலை காணப்படும். வியாபாரத்தில் வருமானம் உங்களுக்கு சுணக்கமாக இருக்குது. குடும்பத்தில் இருந்த சில பிரச்சனைகள் நீங்கி நிம்மதி கிடைக்கக்கூடியதாகும். பிள்ளைகளால் திருப்தியான செய்திகள் வந்து சேரக்கூடியதாகவும் இருக்குது. குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்ய கடுமையாக உழைக்க வேண்டும். பண வரவை அதிகப்படுத்த வேண்டும். கலைத்துறையில் புதிய வாய்ப்புகளை நீங்கள் சிரமத்துடன் பெறுவாங்க. உழைப்பை வெளிப்படுத்த நன்மை அடையக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. சந்திரனுடைய இடப்பெயர்ச்சி நன்மை தீமை கலந்த ஒரு பலன்களை உங்களுக்கு கொண்டு வரும். ஆறில் இருப்பதால் புதன் உங்களுக்கு தடைப்பட்ட காரியங்களை புத்திசாலித்தனமாக முடிப்பார். பண பரிவர்த்தனை விஷயத்தில் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அனாவசியமான செலவுகள் உங்களுக்கு ஆபத்தை கொண்டு வரும்.
ரிஷபராசிக்காரர்களுக்கு தங்களுடைய தொழில், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றின் உயர்வுக்காக பாடுபட வேண்டும். பண விஷயத்தில் மிக எச்சரிக்கையாக நீங்கள் இருக்க வேண்டும். மேலும் பெரியோர்களுடைய ஆசை உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். நீங்கள் சிவபெருமானை வழிபட்டு வருவதும் தினமும் காலையில் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி சிவனுக்குரிய மந்திரங்களை மனதார உச்சரித்து வருவதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும் அப்படின்னே சொல்லலாம். பொதுவாக ரிஷப ராசியில் கார்த்திகை இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், ரோகிணி மிருகசீரிசம் ஒன்று இரண்டு பாதங்கள் இருக்குது. கிரகநிலை அப்படின்னு பார்த்தா தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் குரு, சுகஸ்தானத்தில் சுக்கிரன் கேது, பஞ்சமஸ்தானத்தில் சூரியன் புதன், ரண ருண ரோகஸ்தானத்தில் சுக்கிரன், தொழில் ஸ்தானத்தில் சனி ராகு என கிரகநிலைகள் இருப்பதால் இந்த காலகட்டம் ராசிநாதன் சுக்கிரன் உங்களுக்கு சுகஸ்தானத்தில் இருக்காரு. ராசியை செவ்வாய் பார்ப்பது எட்டாம் பார்வையால் பார்க்கிறாரு. காரிய தடைகள் நீங்கக்கூடியதாகும், திட்டமிட்டபடி எல்லாமே நடக்கக்கூடியதாகும், கடன் தொல்லை குறையக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. உங்களுடைய வழக்குகளில் சாதகமான ஒரு போக்கு காணப்படலாம். சொத்து சம்பந்தமான விஷயங்கள்ல இருந்து வந்த தடைகள் அகலக்கூடியதாகும். உறவினர்கள், நண்பர்கள் மூலம் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. தொழில் வியாபாரம் எந்த ஒரு பிரச்சனையும் இன்றி நல்லபடியாக நடக்கும். கலைத்துறையில் எந்த விதத்திலும் உங்களுக்கு சிக்கினாலுமே சாமர்த்தியமாக மற்றவர்களை நீங்கள் நிறுத்தி தான் தப்பித்து கொள்ள வேண்டும். எதிர்பார்த்த பணம் உங்களுக்கு வந்து சேரும். விருந்து கேளிக்கை நிகழ்ச்சிகளில் பங்கேற்க நேரிடலாம். அரசியல்வாதிகளுக்கு உங்களுடைய வளர்ச்சிகளில் இருந்த முட்டுக்கட்டைகள் நீங்கக்கூடியதாக, பெண்களுக்கு திட்டமிட்டபடி காரியங்களை செய்து முடிக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. தடை நீங்கி பணிகள் வேகம் பிடிக்கும், செல்வாக்கு கூடும். மாணவர்கள் பல தடைகளை தாண்டி கல்வியில் வெற்றி பெறுவாங்க. அடுத்தவர்களால் ஏற்பட்ட தொல்லைகள் நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுது. கார்த்திகை இரண்டு மூன்று நான்கு பாதத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பார்த்த பண உதவிகள் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் தன்னம்பிக்கையுடன் செயல்பட்டு வெற்றி பெறுவாங்க. மேலதிகாரிகளுடைய ஆதரவு கிடைச்சிருக்கு. இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு பல வழியில் நன்மை ஏற்படக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. நல்ல மனிதர்களுடைய தொடர்பு உங்களுடைய மனதில் மகிழ்ச்சியும் அமைதியும் நிலவும். வாழ்க்கையில் உங்களுடைய திறமைகளால் நல்ல ஒரு முன்னேற்றங்களை நீங்கள் அடையலாம். தொலைதூர பயணங்களின் மூலம் உங்களுக்கு நன்மை ஏற்படும். வியாபாரத்தில் புதிய திட்டங்களை தீட்டி லாபத்தை அதிகரிக்க முயற்சிப்பீங்க. தொழிலில் புதிய விரிவாக்க நடவடிக்கைகள் மூலம் உங்களுக்கு வருமான வாய்ப்புகள் பெருகும். அடிக்கடி கோபப்படுவதை குறைத்தால் குடும்பத்தில் குழப்பங்கள் குறையும். தாய் வழி உறவினர்களால் தேவையற்ற தொல்லைகள் ஏற்படலாம். எதிரிகளை சுலபமாக வெல்லக்கூடிய ஒரு திறன் உங்களுக்கு ஏற்படும். சிலருக்கு வெற்றிகரமாக தொழில் முன்னேற்றங்கள் ஏற்படலாம். எதிர்பாராத தனவரவு உண்டு. இந்த காலகட்டத்தில் ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அற்புதமான பல மாற்றங்கள் ஏற்படக்கூடியதாக இருக்கு.
இந்த காலகட்டம் முழுதுமே உங்களுக்கு விருந்தினர்களுடைய வருகையால் சந்தோஷம் பெருகும். சினிமா, பொழுதுபோக்குதல் என செலவுகளுக்கு குறைவிருக்காது. தந்தை வழி உறவினர்களால் அனுகூலம் ஏற்படலாம். குழந்தைகளுக்கு கவனம் செலுத்தி கல்லூரி கட்டணங்களை வாங்கி உதவிகளுடன் உங்களுக்கு முயற்சித்தால் தேவையான கடன் உதவிகள் வந்து சேரக்கூடியதாகும். பணிபுரியும் இடத்துல எப்பொழுதுமே பண விஷயத்துல சிந்தனையுடன் நீங்கள் இருப்பீங்க. கோபத்தை அடக்கி குடும்பத்துடன் அனுசரித்து போவது நல்லது. அரசாங்கத்துறை மூலமாக எதிர்பார்த்த அனுகூலங்கள் யாவும் உங்களுக்கு வந்து சேரலாம். சில விஷயங்களில் உங்களுக்கு சிலருக்கு தடை தாமதங்கள் ஏற்படும். மேடை பேச்சாளர்கள் தங்களுடைய பேச்சின் மூலம் வருமானம் ஈடுபடுத்துவது உங்களுக்கு உறுதி அப்படின்னு சொல்லப்படுது. மிருகசீரிசம் ஒன்று இரண்டு பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் அனைத்திலுமே வெற்றி கிடைக்கக்கூடியதாகும். புதிய சாதனைகளை புரிந்து மற்றவர்களுடைய பாராட்டை நீங்கள் பெறுவீங்க. தன வருமானம் கூடக்கூடியதாகும். வியாபாரிகளுக்கு வியாபார சம்பந்தமான நல்ல செய்திகள் வரும். விற்பனை திறமைகளை நீங்கள் காட்டி தங்களுடைய லாபத்தை அதிகரித்து கொள்வீங்க. அரசு அதிகாரிகளுடைய சந்திப்பு அனுகூலமாக இருக்கு. புதிய பெண்களுடைய நட்பு உங்களுக்கு மனக்களிப்பு தரக்கூடியதாக இருக்கு. மனைவியுடன் தேவையற்ற வாக்குவாதங்களை நீங்கள் தவிர்க்க வேணும். சிலருக்கு மன சஞ்சலங்கள், அலைச்சல்கள் ஏற்படலாம். திடீர் செலவுகள் அதிகரிக்கக்கூடியதாகும். வார கடைசியில் புதிய முயற்சிகள் மூலம் தன லாபம் உங்களுக்கு அதிகரித்து நன்மை ஏற்படக்கூடிய வகையில் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சிறப்பான பல நன்மைகள் ஏற்படக்கூடியதாகும். உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய வகையிலும் கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் உங்களை நாடி வருவாங்க. நிதானமாக பேசுவது நன்மை தரும். பண வரத்து திருப்தி தருவதாக இருக்கு. எதிர்பார்த்த தகவல்கள் வரலாம். இந்த காலகட்டம் முழுவதுமே அம்பிகையை வழிபட்டு வருவதன் மூலம் உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு மிகப்பெரிய ஒரு தீர்வு கிடைச்சிருக்கு. தொழில் நிமித்தமாக ஏற்படக்கூடிய பயணங்களை உங்களுக்கு நல்ல ஒரு லாபம் ஏற்படக்கூடிய வகையிலும் சொல்லப்பட்டிருக்கு. பொதுவாக ரிஷப ராசியில் பிறந்தவர்கள் அமைதியானவர்களாகவும் அரவணைக்கக்கூடியவர்களாகவும் இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் நல்ல ஒரு மனிதர்களை விரும்பி முயற்சித்து பார்க்கவும் பழகும். உங்களுக்கு கூடுதல் காரணங்கள் தேவைப்படலாம். மென்மையான இனிய காதல் தருணங்களை திடீரென உங்களுக்கு தடங்களாகி முன்னேறி என்று கோபப்பட்டு கடுமையாக நடந்து கொள்ளக்கூடிய ஒரு நிலையும் ஏற்படலாம். நீங்கள் அமைதியாக இருக்க வேண்டியது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. ஏனே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.